கீழே ரெண்டு கோடு. ம்.
நமது வேல்ஸ் டிவிக்கு இன்று முதல் புதிய கணக்கு தொடங்கப்பட்டது.
இந்த மூலையும் கீழே ஒரு சென்டரில் வச்சுரு.
வச்சு
மேலே ஒரு பேனா எடுத்து இந்த மேலே அதில் வரவு சும்மா அதில் வரவுன்னு போட்டு உன் குலசாமி பேரை போட்டு எவ்வளோ ஏதாவது ஒரு ரூபா ஒரு 101 2 நம்பர் 1 வர மாதிரி வேணா பண்ணு.
ம் ம்
குலசாமி பேரை போட்டுக்கோ. ம். மீனாட்சி. ம்.
அது எங்கே எடுத்துரும்?
ஹோல்ட் பண்ணவா?
ஆஹா, அப்படியே எங்க
ம்.
சாமிக்கிட்டே வச்சு பிள்ளையார் வச்சு ஃபஸ்ட்டு பில்லையும் நம்ம இது எடுத்துருவோம்.
ம்.
முதல் பில்லையும் காமிச்சிடுறேன்.
ம். இல்லை, அது மாடிஃபை இருக்குல்ல, பரவாயில்லையா?
ஒன்றும் ஒரு கம்பெனி முதல் bill Meenakshi Amman computers, Sundaram industries limited. ஆக்சுவலாக டிவிஎஸ் கம்பெனியில் ஒன் ஆஃப் the பிரான்ச்சுக்கு வந்து ஃபஸ்ட்டு பில் பண்ணியிருக்கோம். இதான் நம்மளோட பில் நம்பர் 1.
கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம வியூவர்ஸ் எல்லாம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நிறைய அடுத்து நிறைய ப்ராடக்ட்ஸ் விற்கணும் அப்படின்ற மாதிரி நீங்களும் உங்களோட வியாபாரமும் நிறையா பெருசாக வர VELS TV சார்பாக வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங். Bye bye.